Hello friends, welcome back to S M Impon Collections. இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே one gram gold forming dollar chain collections new stocks பார்த்துடலாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உடனே வரும். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே ஒன் கிராம் கோல்டு ஃபார்மிங்கில் டாலர் செயின் கலெக்ஷன் தான் பார்த்துட்டு இருக்கீங்க. இதில் இருக்க டாலர் செயின் எல்லாமே உங்களுக்கு ஃபார்மிங்லேயும் வந்துருங்க. ரியல் கோல்டுலேயே இருக்கும், ரியல் கோல்டு மாதிரியே இருக்கும். தங்கம் இவ்வளோ ரேட்டில் போயிட்டுருக்குல்ல அப்படின்ற கவலை யாருக்குமே வேணாம். கண்டிப்பாக நீங்கள் இந்த ஃபார்மிங் கலெக்ஷன்ஸ் ஒன்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா பீகாக் டிசைனில் மோப் செயின் கலெக்ஷன்ஸ் தாங்க பார்த்துட்டு இருக்கீங்க. பல்கான ஸ்டாக் நம்ம கிட்ட அவைலபிள் இருக்குது. இது வந்து இந்த தடவை எனாமல் ஒர்க்கோடையே வந்திருக்குங்க முகப்பில். ரொம்ப ரொம்ப சூப்பர்பான கலெக்ஷன்ஸ். யாருக்கு வேணுமோ ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்கள் ஆர்டர் சீக்கிரமாக நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ஆல் ஓவர் தமிழ்நாடு நம்ம ஃப்ரீ ஷிப்பிங் கொடுத்துட்ருக்கோங்க. அதர் ஸ்டேட்னா ஷிப்பிங் காஸ்ட் எக்ஸ்ட்ரா வரும். அப்படியே நம்ம கமெண்ட் பாக்ஸில் குரூப் லிங்க் கொடுத்துருக்கேன். நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணுங்கள். எல்லா கலெக்ஷனுமே டெய்லியும் நான் குரூப்பில் அப்டேட் பண்ணுவேன். அதில் பார்த்து நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறதுமே ஒன் கிராம் கோல்டு ஃபார்மிங்கில் வந்திருக்க நியூ அரைவல் தாங்க. ரொம்ப ரொம்ப சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு குவாலிட்டி வீடியோவில் பார்க்கும்போது தெரியும்னு நினைக்கிறேன். அந்த சைனாக இருக்கட்டும் பெண்டன்ட்டாக இருக்கட்டும் ரெண்டுமே அப்படியே கோல்டில் எப்படி இருக்குமோ அதே போல் ஜொலிக்குங்க. ஒன் பை ஒன்னாக டிசைன்ஸ் எல்லாமே நான் வீடியோவில் காமிச்சிட்ருக்கேன். இந்த டாலர் செயின் பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய டாலர் இல்லாமல் குட்டி டாலர்ஸ் இந்த கலெக்ஷன். இதில் ஒன் பை ஒன்னாக நான் பெண்டன்ட் எல்லாமே மாற்றி மாற்றி காமிச்சிட்ருக்கேங்க. யாருக்கு எந்த டிசைன் வேணும்னாலுமே அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு உங்கள் ஆர்டர்ஸ் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இதில் நிறைய டிசைன்ஸ் கூட இருக்குது. நான் வீடியோவில் என்னால் முடிஞ்ச அளவுக்கு கவர் பண்ணியிருக்கேங்க. எந்த டிசைன் பிடிச்சிருந்தாலும் புக் பண்ணிக்கோங்க. இது லிமிட்டட் ஸ்டாக்ஸ் மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. லேட் பண்ணாதீங்க. லேட் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக